நம்ம போகல, ஏ உள்ள போகுது. ஏ மாப்பிள்ளை பாருங்க, ஏ தூக்கவே இல்ல.
தென்காசி மாவட்டம் சிவகிரி பகுதியில் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் மின்கம்பம் பலத்த காற்றால் வயல்வெளியில் சாய்ந்தது. இதனை அறிந்து அங்கு வந்த மின் வாரியத்துறையினர் மின்கம்பத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அலுப்பு தெரியாமல் இருக்க ஐலேசா ஐலேசா என பாட்டு பாடிய வண்ணம் தங்களது பணியை மேற்கொண்டனர்.
ஏ கிரகத்தை உள்ள, ஏ ஒண்ணு வர தூக்கு, ஏ முன்னால போகலாம், ஏ ஏந்தி தள்ளு, ஏ பாரு பாரு, ஏ போற பாரு, ஏ சகதியில ஓடு, ஏ இழுத்துட்டு போட்டோம், ஏ அக்கா குக்கா, ஏ ஆளப்பாரு, ஏ சேலக்காரி, ஏ ஐருக்காரி, ஏ உருக்க, ஏ அக்கா கொக்கு, ஏ மாப்பிள்ளை குனியாரு, ஏ நிமிந்து குனி, ஏ ஏதி போட்டு என்ன ஒரே சர்க்கு, ஏ போலுக்கு போயிருச்சு, ஏ தூக்கி போடு, ஏ லேக போகும், ஏ சாரி செல்லாம், ஏ சல்லரி செல்லாம், ஏ சேலக்காரி, ஏ நூற போல.
கடுமையான வானிலை மற்றும் சகதிக்குள் சிக்கியிருந்தாலும் சகோதரத்துவத்துடன் பாட்டு பாடி கடமையை செய்த இந்த கடின உழைப்பாளிகளின் காணொளி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.